ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அவரைக்காய் அவரைக்காயில் நம்ம எப்படி தொக்கு செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை தூக்கி வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்க, நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது அவரைக்காய்க்கு தேவையான ரெண்டு வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி. தக்காளி வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் தக்காளி போட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், சரிங்களா? அப்புறமேட்டு நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சமாக நான் உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கான உப்பு மட்டும்தான். அது போட்டு நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போது நான் அவரைக்காய் வந்து குக்கரில் போட்டு ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஒரு ரெண்டு விசில் அளவுக்கு வச்சுருக்கேன். ரெண்டு விசில் இன்னும் ஒரு விசில் வச்சு வேக வச்சுருக்கேன். இப்போ அதை எடுத்து அதில் போட்டுக்கலாம். வேக வச்சு தண்ணியை வந்து தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. தண்ணி நிறைய ஊற்றுனீங்கன்னா அப்போ அவரைக்காயில் உள்ள அந்த சத்தெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் லைட்டாக கொஞ்சமாக ஒரு அரை கால் டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி வேக வச்சோம்னாக்கா அந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். குக்கர்லேயும் நமக்கு தண்ணி இருக்காது. இங்கே பாருங்கள், நான் ஊற்றின தண்ணி அப்படியே தான் இருக்குது. இது அப்படியே நான் அதில் ஊற்றிக்கிறேன். அவரைக்காய் வந்து நம்ம சும்மா கடாயில் போட்டு வேக வச்சா கொஞ்சம் டைம் ஆகும். அதனால வந்து குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸிக்குன்னு வந்துடும். நம்ம எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் அரை வேக்காட்டோடு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவரைக்காய் மட்டும் அரை வே அரை வேக்காடோடு சாப்பிட்டோம்னாக்கா அது வயிற்றுக்கு ஒத்துக்காது, ஏதாவது லூஸ் மோஷன் பண்ணி விட்ரும். அதனால் அவரைக்காய் மட்டும் நல்லா வேக வச்சு சாப்பிட்ணும். இதுக்குள்ளே மிளகாத்தூள் போட்டுக்கணும். பார்த்தீங்களா? இப்போ நான் கால் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் இதில் மிளகாத்தூள் போட்டுருக்கேன், தனி மிளகாத்தூள். ஏன்னா இது வந்து கடையில் வாங்கினது, இது கொஞ்சம் காரமாக இருக்கும், ஆனால் இது கம்மியாகவே போட்டுருக்கேன்.
நீங்கள் வ காரம் வேணாம் அப்படின்னா கூட தேங்காவும் சோம்பும் அரைச்சி கூட இல்லை கொர கொரன்னு போட்டுக்கலாம். நான் வந்து இது வந்து ரசத்துக்காக சைடிஷ் செய்கிறேன். அதனால் நான் தனி மிளகாத்தூள் இந்த மெத்தடில் நான் செய்கிறேன், சரிங்களா? ரசம், சாம்பாருக்கு, தயிர் சாதம், லெமன் ரைஸு அதுக்கெல்லாம் இது நல்லா காம்பினேஷனாக இருக்கும். நம்ம தனி மிளகாத்தூள் போட்டோம்னாக்கா. காரக்குழம்புக்கெலாம் வந்து நம்ம தேங்காவும் சோம்பும் இல்லை லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி கொட்டினோம்னா அது ஈஸியாக அது நல்லாயிருக்கும். அது காரக்குழம்புக்கெலாம் சைடிஷ் நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியில் பாருங்கள், இதில் நான் எண்ணெயில் நிறைய ஊற்றவும் இல்லை, சரிங்களா? ஒரு மாதிரி நான் ட்ரையாக தான் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இது வந்து அவரைக்காய் வந்து வேக பத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ஜீரணம் வந்து ஜீரணம் ஆகாது இந்த காய். அதாவது நல்லா வேக வச்சு நம்ம அதை சாப்பிடணும் அவரைக்காய் மட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நமக்கு அவரைக்காய் பொரியல் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்த்தீங்களா, எண்ணெயும் இல்லை தண்ணியும் இல்லை, இது காரமாக கரெக்டாக இருக்குது. ஆனால் வந்து இது ரசத்துக்காக தான் நான் செய்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Manali market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.